TNPSC Group 4 மாதிரி வினாக்கள். வினாயன் பொதுத்தமிழ், வினாயன் 43. நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி என்று பாடியவர்? Option A Bharathiyar, B Bharathidasan, C Vanidasan, D Kavimani. Answer C Vanidasan. பொறுத்துக. வினாயன் 44. பொறுத்துக, சரியானவற்றை கூறுக. ஆப்ஷன் ஏ புல்லட்டின் குறித்த கால். ஆப்ஷன் பி பேக் நியூஸ் சிறப்பு செய்தி. ஆப்ஷன் சி எடிட்டோரியல் தலையங்கம். ஆப்ஷன் டி டெட்லைன் சிறப்பு செய்தி இதழ். ஆன்சர் சி எடிட்டோரியல் தலையங்கம். வினாயன் 45. குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ 14வது, பி 17வது, சி 18வது, டி 19வது. ஆன்சர் பி 17வது. வினாயன் 46. குடநாடு என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ பாண்டிய நாடு, பி சோழநாடு, சி சேரநாடு, டி பல்லவர் நாடு. ஆன்சர் சி சேரநாடு. வினாயன் 47. சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? Option A Meera, B Rajagopalan, C Vallikannan, D Pudhumaipithan. Answer D Pudhumaipithan. வினாயன் 48. பாவின் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 3, பி 4, சி 5, டி 6. ஆன்சர் பி 4. வினாயன் 49. கீழ்கண்டவற்றில் மென்தொடர் குற்றியலுகர சொல். ஆப்ஷன் ஏ மஞ்சு, பி நாடு, சி கொக்கு, டி குத்து. ஆன்சர் ஏ மஞ்சு. வினாயன் 50. இன்று தருமபுரி என்று அழைக்கப்படும் ஊர் பழங்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Magattur, B Maruthur, C Thagattur, D Thanjai. Answer C Thagattur.